4. அடைக்கலம். அன்றிரவு சுமார் நடுநிசிக்கு சம்பு சாஸ்திரியாரின் மாட்டுக் கொட்டகையில் ஒரே கலகலப்பாயிருந்தது. அந்த கொட்டகை நாலு பக்கமும் தாழ்வாரமும் நடுவில் பெரிய முற்றமுமாக அமைந்தது. ஒரு தாழ்வாரத்தில் நெற்குதிர்கள் வைத்திருந்தன. மற்ற 3 தாழ்வாரங்களில் எப்போதும் மாடு கட்டியிருப்பது வழக்கம். இன்று மேலண்டை தாழ்வாரத்திலே கொண்டு வந்து நெருக்கி அடித்து கட்டியிருந்தார்கள். மாடுகளுக்கும் பாஷை உண்டு, அவை ஒன்றை ஒன்று பேசிக்கொள்ளும் என்று சொல்வது உண்மையானால் சம்பு சாஸ்திரியாரின் மாடுகள் அப்பொழுது பின்வருமாறுதான் பேசிக்கொண்டிருக்க வேண்டும். அம்மா, இந்த மனுஷ பிராணிகளை போய் சுயநலம் பிடித்த பிராணிகள் நான் பார்த்ததே இல்லை. ஏற்கனவே மழையிலும் குளிரிலும் அவஸ்தைப்படுறோம். பாதி நிசிக்கு வந்து நம்ம தூக்கத்திலேருந்து எழுப்பி தொந்தரவு செய்கிறார்களே. முற்றத்தின் வழியாக வந்தபோது மேலே மழை பெய்ததில் சொட்ட நனைந்து போனேன். உனக்கு என்ன கேடு? என் குழந்தைக்கு உடம்பு குளிர்னால் நடுங்கிறது பார். உங்க கஷ்டத்தையே நீங்கள் சொல்கிறீர்களே தவிர அந்த மனுஷர்களின் அவஸ்தையை பார்க்கவில்லை. முற்றத்தில் சற்று நனைந்ததற்கு இப்படி புகார் செய்கிறீர்களே, இவர்கள் ஆற்றங்கரை மேட்டிலிருந்து நனைந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இவர்கள் எதற்காக அங்கிருந்து ஓடி வந்திருக்கிறார்கள்? இது தெரியாதா? இவர்கள் இருந்த கூரை குச்சையெல்லாம் மழையிலே விழுந்திருக்கும். நம்மை போல இந்த ஜனங்களுக்கும் ஓடு போட்ட வீடு இருக்கிறதா என்ன? அதற்காக பிச்சைக்காரன் குடிசையிலே சனீஸ்வரன் புகுந்தாற் போல் இவர்கள் நம்முடைய இடத்தை பங்கு போட்டுக்கொள்ள வந்து விட்டார்களாக்கும். காலையிலேயே எஜமான் வரட்டும், அவரிடம் நான் புகார் சொல்கிறேனா இல்லையா பார். இவர்களாக ஒன்றும் வந்திருக்க மாட்டார்கள், எஜமான் சொல்லிதான் வந்திருப்பார்கள். போகட்டும், இவர்கள் வந்ததுதான் வந்தார்கள், நம்முடைய இடத்தையும் பிடுங்கிக் கொண்டார்கள். எதற்காக இப்படி கூச்சல் போடுகிறார்கள்? இறையாமல் இருந்து தொலைந்தால்தான் நாம் தூங்கலாம் அல்லவா? ஓஹோஹோ, உனக்கு அது தெரியாதா? மனுஷ ஜாதியினிடத்தில் அதுதான் பெரிய குறை. அவர்களுக்கு சத்தம் போடாமல் பேசவே தெரியாது. அவர்கள் மேல் குற்றமில்லை, சுவாமி அவர்களை அப்படிதான் படைத்து விட்டார். மேற்கண்டவாறு மாடுகள் நிஜமாகவே பேசிக்கொண்டனவோ என்று நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையில் கீழண்டை தாழ்வாரத்தில் மட்டும் கூச்சல் பலமாக தான் இருந்தது. சேரி ஜனங்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அவ்வளவு பேரும் அங்கே இருந்தார்கள். சிலர் துணிகளை உலர்த்தி கொண்டிருந்தார்கள். சிலர் பசியினால் கத்திய குழந்தைகளை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். பட்டிக்காரன் நல்லானும் அங்கே காணப்பட்டான். அவன் குதிரையின் இடுக்கிலிருந்து பெரிய சாக்கு சுருள் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து, ஏய் பிள்ளைங்களா, குழந்தைகளை கொன்னுடாதீங்க, தலைக்கு ஒரு சாக்கை விரிச்சு போடுங்க என்றான். அந்த சமயத்தில் மாட்டு கொட்டகையின் வாசற்கதவு திறந்தது. சம்பு சாஸ்திரியும் சாவித்திரியும் கையில் ஹரியேன் லாந்திரியுடன் பித்தல் குடையுடன் உள்ளே பிரவேசித்தார்கள். அவர்களை கண்டதும் மாடு கன்றுகள் எல்லாம் மா மா என்று கத்தின. அவர்களை வரவேற்பதற்காக தான் அப்படி கத்தினவா அல்லது தங்களை தொந்தரவுப்படுத்தியது பற்றி எஜமானிடம் புகார் கொடுத்து கொண்டிருந்தவா என்று நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் கீழண்டை தாழ்வாரத்திலும் கலகலப்பு ஏற்பட்டது. சாமி சாமி, நீங்க மவராசனா இருக்கணும். இந்த மழையிலையும் குளிர்லையும் தங்க இடம் கொடுத்தீங்களே, இல்லாட்டா எங்க கதி என்ன ஆயிருக்கும்? பிள்ளை குட்டிங்களெல்லாம் செத்து போயிருக்குமே என்று தலையாரி வீரன் சொன்னான். சாமி, நீங்க நல்லா இருக்கணும் என்று பல குரல்கள் ஏக காலத்தில் கூவின. சிலர் தரையில் விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். பட்டிக்காரன் நல்லான், இந்த கழுதைகளுக்கு இடம் கொடுத்ததே பிசகுங்க, இப்போ கூட விரட்டி அடிச்சிடலான்னு தான் தோணுது. பஜனை மடத்தில் சாஸ்திரி ஐயா இருப்பாரு, போய் காலிலே விழுங்கன்னு நான் சொன்னா இவங்க பஜனை மடத்துக்குள்ளேயே பூந்துட்டாங்களே, பெரிய இளவால போச்சு என்றான். நீ பின்னோட வந்திருக்க வேணும் நல்லான். பொம்பளைங்கள் எத்தனைக்கு கண்டார்கள், அதிலும் இந்த மழையிலும் காத்திலும் பாவம் ஒண்ணுமே தெரியாம திகைச்சு போய் நின்றார்கள். அப்புறம்தான் எனக்கு இந்த யோசனை தோணுச்சு, ராத்திரி மாட்டு கொட்டகை இருந்தால் பொழுது விடிஞ்சு பார்த்துக்கலாம் என்று. இதற்கு கூட நம் அக்ரஹாரத்து ஐயமாரெல்லாம் நாளைக்கு என்ன சொல்ல போகிறார்களோ? ஒன்றும் சொல்ல மாட்டார்கள் நல்லான். ஆபத்துக்கு தோஷம் இல்லைன்னு அவளுக்கு தெரியாதா? இல்லாட்டா நடுராத்திரியிலே இந்த ஜனங்கள் குழந்தைகளையும் குட்டிகளையும் வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவார்கள்? இந்த சமயத்தில் குழந்தை ஒன்று வீல் என்று கத்துகிற சத்தம் கேட்டது. ஏ காத்தாயி, ஏன் பிள்ளைய போட்டு அடிக்கிற என்றான் நல்லான். பின்ன என்னங்க, உயிர் பிழைச்சதே புண்ணியம், இப்போ வவுத்துக்கு பசிக்குதுன்னா நான் என்ன செய்யறது என்றாள் காத்தாய். இதை கேட்ட சாவித்ரி, அப்பா, நான் ஆத்துக்கு போய் அவல் அடிச்சிருக்கேன், அதில் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டுமா? குழந்தைகள் பசி பசின்னு கத்துறது பரிதாபமா இருக்கே என்றாள். சித்திக்கு தெரிஞ்சால் லொல்லுன்னு விழுவாளே அம்மா, இருந்தாலும் பாதகமில்லை, போய் கொண்டு வா, ஜாக்கிரதையாய் சேத்துல கீத்துல விழுந்துடாம வா என்றார். அப்போது பட்டிக்காரன் நல்லான், நாளைக்கு இத்தனைக்கு இத்தனைக்கு ஊர்லே வம்பும் தும்பும் வந்து சேரப்போகிறது என்று முணுமுணுத்து கொண்டான். 5. தீக்ஷிதர் சபதம். நல்லான் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. மறுநாள் காலையில் சுமார் 10 மணிக்கு கொஞ்சம் தூற்றல் நின்று வானம் வெளிவாங்கியிருந்த போது வம்பும் தும்பும் கும்பலாக சேர்ந்து சம்பு சாஸ்திரியின் வீட்டு வாசலை தேடிக்கொண்டு வந்தன. சங்கர நாராயண தீட்சிதர் முன்னிட்டு கொண்டு முத்துசாமி ஐயர், சாமாவா ஐயர், ரமணி ஐயர், பஞ்சவையர், ராமையா வாத்தியார், பென்ஷன் சப் இன்ஸ்பெக்டர் சீனிவாச ஐயங்கார், பஞ்சாங்கம் பசுபதி ஜோசியர், குமாரசாமி குருக்கள், நாராயண கண பாடிகள், அர்ச்சகர், வர்த்தநாயங்கர் எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது வாசலிலே நின்று செவிட்டு வைத்தியை பார்த்து தீட்சிதர், அடே உன் அத்தை மேற கூப்பிடு என்று வாயாலும் கத்தி கையாலும் ஜாடை காட்டினார். செவிட்டு வைத்தி அவ்வளவு பேரும் கும்பலாய் வருவதை பார்த்து ஏற்கனவே மிரண்டு போயிருந்தான். இப்பொழுது நெஞ்சு படக் படக்கென்று அடித்துக்கொள்ள உள்ளே சென்று பூஜை அறையில் இருந்த சாஸ்திரியிடம், எல்லோரும் வந்திருக்கா, உங்களை கூப்பிடுறா என்றான். பிறகு சமையலறை பக்கம் சென்று, அக்கா அக்கா, ஊரிலே எல்லாருமா சேர்ந்து அத்துமீற அடிக்க வாரா, நாம இங்க இருக்க வேண்டாம், ஊருக்கு போய் விடுவோம் வா என்றான். ஆனால் மங்களம் அப்பொழுது கொள்ளையில் குளித்து கொண்டிருந்தபடியால் அவள் காதில் அவன் சொன்னது விழவில்லை. அதற்கு பதிலாக அம்மியில் ஏதோ அரைத்து கொண்டிருந்த சாவித்திரியின் காதில் விழுந்தது. அவள் உடனே எழுந்து பரபரப்புடன் கையை அலம்பினாள். இதற்குள் சாஸ்திரி வாசற்பக்கம் வந்து கும்பலாக வந்திருந்தவர்களை பார்த்து, என்ன விசேஷம், எல்லாருமா வந்திருக்கேளே, பூஜை பண்றதுக்கு உட்கார்ந்திருந்தேன் என்றார். உம்ம பூஜையை கொண்டு போய் குடமிருட்டு உடப்பிலே கொட்டி போடும், உமக்கு பூஜை வேற வேண்டியிருக்கா பூஜை என்றார் தீட்சிதர். என்ன தீட்சிதர் வாழ் கோச்சிக்கிறீளே, நான் என்ன தப்பு செய்துட்டேன்னு தெரியலையே. என்ன தப்பு செய்துட்டுரா? நீர் ஒன்றும் தப்பு செய்யலையாக்கும், தப்பு எங்க பேர்லே தான் என்றார் சாமவாயர். அவ்வளவு நெஞ்சு ஆண்மையா இருக்கணும் உனக்கு, அந்த நெஞ்சிலே உப்ப வச்சு நெடிறது என்னன்னு கேட்கிறேன் என்றார் முத்துசாமி ஐயர். இதென்ன பாவமா இருக்கு என்றார் சாஸ்திரி. ஆமாம், பாவம்தான். பாவத்தையும் புண்ணியத்தையும் ரொம்ப கண்டீரளவளோ நீரு. சம்பு சாஸ்திரி வாயை மூடிக்கொண்டு மௌனமாயிருந்தார். எங்கானும் ஊமக்கொட்டான் மாதிரி சும்மா இருக்கிறீர், சொல்லுமேங்கானும். என்ன சொல்ல சொல்றேன் அதுதான் தெரியல. தெரியலையா? உமக்கு என்ன தெரிய போறது? பாவம் பச்சை குழந்தை, வாயிலே விரலை வச்சா கடிக்க கூட தெரியாது. போங்காரும் வேஷம், பதில் சொல்ல காணும். தீண்டாதவங்களை எப்படி காணும் அக்ரஹாரத்துக்குள் விட்டீர்? நீர் பிராமணனா இருக்கணும், பூணலை அறுத்து எரியுங்காணும். இந்த மாதிரி கர்ம சண்டாளர்கள் உலகத்துல இருக்கிறதுனால தான் மழை பெய்ய மாட்டேங்கிறது. அப்படி பெய்தாலும் ஒரேடியா கொட்டி வெள்ளமா அடிச்சுடுறது. கணப்பாடிகளே, கொஞ்சம் கோவிச்சுக்காம கேளுங்கோ. ஆபத்துக்கு தோஷம் இல்லைன்னு பெரியவாள் சொல்லியிருக்காள். ஆபத்துக்கு தோஷம் இல்லையா? ஆமாம். யாருக்கு ஆபத்து வந்தா தோஷமில்லை? நமக்கு ஆபத்து வந்தா தோஷமில்லை. இந்த நீசன்களுக்கு ஆபத்து வந்தா நமக்கு என்னன்னு கேட்கிறேன். அப்படியே அவன்களுக்கு ஆபத்து வந்தது ஒத்தாசை செய்யணும்னா அதுக்கோச்சாரம் அவங்கள அக்ரஹாரத்துக்குள்ளே விட்டுறதா? செய்யறதையும் செஞ்சுட்டு சாஸ்திரம் பேசுறத பாடுறா.
தான் கெட்டதும் அல்லாமல் சந்திர புஷ்பகரனையும் சேர்த்து கெடுத்து விட்டீரே. ஓய், இப்போவும் அக்ரஹாரத்திலே எல்லோருமா பிராயச்சித்தம் பண்ணிருக்க வேண்டியிருக்கு. கோயிலுக்கு புண்ணியாவாசம் பண்ணணும், இல்லாட்டா பூஜை பண்ண மாட்டேன் என்கிறாரே குருக்கள். இது எல்லாத்துக்கும் யார் பணம் அள்ளுறது கேட்கிறேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கோ. என் மனசாட்சிக்கு சம்பந்தமா நான் ஒன்றும் தப்பு பண்ணலை. அப்படி நீங்க நினைக்கிற பட்சத்தில், அடேங்க அப்பா, பெரிய மனசாட்சிடா இவருக்கு. அப்படிதான் உன் மனசாட்சி பாதி ராத்திரிலே வந்து நீசன்களை எல்லாம் அக்ரஹாரத்துக்குள்ளே விடலாம்னு சொல்லுத்தே. நாங்கள் இவ்வளோ பேரும் உயிரோட தானே இருந்தோம். எங்களை ஒரு வார்த்தை கேட்டிருக்கானும்? ஏற்கனவே சேரி தலைகீழ நிற்கிறது. இனிமே எங்களை ஒரு பயல் மதிப்பானா? எங்கள் பேச்சை யாராவது கேட்பானா? சம்பு சாஸ்திரி இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் சும்மா நிற்க, தீக்ஷிதர் கையை ஓங்கிய வண்ணம், முழிக்கிறத பார்றா முழிக்கிறத என்றார். இதுவரை வெளி கதவண்டை நின்று கொண்டு இருந்த சாவித்ரி அப்போது குறுக்கே வந்து, என்ன மாமா கையை ஓங்குறேன், எங்க அப்பாவை அடிச்சிருவேல் போலிருக்கே என்று ஆத்திரமாக கேட்டாள். தீக்ஷிதர், ஆமாண்டி அடிக்கதான் போறேன், நீ யாரடி கேட்கறதுக்கு என்று மறுபடியும் கையை ஓங்கினார். ரொம்ப திமிர் பிடிச்ச குட்டிங்கானும், முதுகிலே வைங்கானும் இரண்டு என்று முத்துசாமி ஐயரும் கையை ஓங்கி கொண்டு வந்தார். சம்பு சாஸ்திரி சாவித்திரியை சட்டென்று அணைத்து கொண்டார். அதே சமயத்தில் பின்னால் ஒரு கனைப்பு சத்தமும் தடியை ஓங்கி தரையில் குத்துகிற சத்தமும் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். வாசலில் சற்று தூரத்தில் பட்டிக்காரன் நல்லான் வந்து ஒரு பெரிய தடியை ஊன்றி கொண்டு நிற்பது தெரிந்தது. ஓஹோஹோ, இந்த சிப்பாய் தடியை தூக்கிட்டு வந்துட்டானா, நம்ம எல்லாம் அடிச்சாலும் அடிச்சுடுவான் என்றார் சாமாவாயர். ஏன் அடிக்க மாட்டேன், பேஷா அடிப்பேன். இந்த பதினுடைய வீட்டு வாசல்லே வந்து நாம் நிற்கிறோம் இல்லையா? வாயா போகலாம், கிளம்புங்கோ, ஏன் இன்னும் நிற்கிறேன், வாங்கோ. எல்லோரும் திரும்பி போக ஆரம்பித்தார்கள். ஆனால் 10 அடி போனதும் முத்துசாமி ஐயர் மறுபடியும் திரும்பி நின்று பார்த்து, இவன் அப்பம் திவசத்துக்கு இவனை நாம திண்டாட விட்டுட்டா நம்ம போட்டு இருக்கிறது பூனல் இல்லை என்றார். அதோட விட்டுடக்கூடாதுங்கானும் அந்த கல்கத்தாக்காரங்கிட்ட சொல்லி இந்த குட்டியை தள்ளி வைக்க பண்ணி வாழா வெட்டிய அடிக்கிறேனா இல்லையா பாரும் என்றார் தீக்ஷிதர். அவர் பேரில என்னடா தப்பு, நாம் தானடா இடம் கொடுத்து கெடுத்து விட்டுட்டோம். மாமாங்காத்துக்கு போயிட்டு வந்து மீனா செத்து போயிட்டால்னு ஒரே புழுகா புழுகுனானே, அப்பவே இவனை ஜாதி பிரதிஷ்டம் பண்ணியிருக்கணும். அப்படி செய்திருந்தா இவன் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாம திண்டாடிட்டு இருப்பான். சம்பு சாஸ்திரியின் காதில் இதெல்லாம் விழுந்தது. அவன் நல்லானை பார்த்து, நல்லான், நீ என்னத்துக்கு இப்பொழுது இங்கே வந்த? போ, போய் வேலையை பாரு என்று சொல்லிவிட்டு உள்ளே பூஜை அறைக்குள் சென்றார். அம்பிகையின் விக்கிரகங்கள் முன்னால் உட்கார்ந்து, அம்பிகை தாயே, என் அருமை மீனாவை நான் மறக்க முயன்றாலும் இவர்கள் மறக்க விடமாட்டிருக்கார்களே என்று எண்ணி கண்ணீர் விடித்தார்.
அவரை பின்தொடர்ந்து வந்த சாவித்திரி, சுவாமி பகவானே, தீபாவளிக்கு இவர் வரப்போகிற சமயத்தில்தானா இந்த சங்கடமெல்லாம் வரவேணும் என்று எண்ணி ஏங்கினாள். அவளுடைய கண்களிலும் ஜலம் ததும்பிற்று.